Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 2 ஒளியியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய பொருத்துக அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து 5 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் Retina. இதுக்குள்ள ஆன்சர் வந்து விழித்திரை. Retina விழித்திரை. Retina விழித்திரை. செகண்ட் கொஸ்டின் கண் பாவை. கண் பாவைக்குள்ள கரெக்டான மேட்ச் இதில் என்னென்னா கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை. கண் பாவை கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை. தேர்ட் ஒன் சிலியரி தசைகள். சிலியரி தசைகள். அதுக்குள்ள கரெக்டான ஆன்சர் என்னென்னா விழி ஏற்பமைவு திறன். சிலியரி தசைகள், சிலியரி தசைகள் விழி ஏற்பமைவு திறன். ஃபோர்த் ஒன் கிட்ட பார்வை. சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல். கிட்ட பார்வை சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல். இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின் தூர பார்வை. அதுக்குள்ள ஆன்சர் இதில் என்னென்னா அண்மை புள்ளி விழியை விட்டு விலகி செல்லுதல். தூர பார்வைனா அண்மை புள்ளி விழியை விட்டு விலகி செல்லுதல். கிட்ட பார்வைனா சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல். தூர பார்வைனா அண்மை புள்ளி விழியை விட்டு விலகி செல்லுதல். ஓகே, ஒன்ஸ் அகேன் இந்த 5 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Retina விழித்திரை, கண் பாவை கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை. தேர்ட் ஒன் சிலியரி தசைகள் விழி ஏற்பமைவு திறன். ஃபோர்த் கொஸ்டின் கிட்ட பார்வை சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல். ஃபிஃப்த் கொஸ்டின் தூர பார்வை அண்மை புள்ளி விழியை விட்டு விலகி செல்லுதல். இதோட யூனிட் 2ல் உள்ள பொருத்துகள் உள்ள 5 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஃபிஃப்த் ரோமனுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.